Velliangiri ஆண்டவா கைலகிரிநாதா கைலாசமே வெள்ளிமலை ஆண்டவரே. இங்கே வருவர்களுக்கெல்லாம் அவரே குரு, அவரே தலைவர், அவரே எல்லாம்.
ஐயா வணக்கங்க ஐயா. உங்கள் பேர் சொல்லுங்கள்.
வணக்கம். சாமிநாதன்.
எத்தனை வருஷமாக ஏறிட்டுருக்கீங்க?
30 வருஷமாக ஏறிட்டு இருக்கிறோம் சார்.
30 வருஷமாக. எதுக்காண்டி வரீங்க வெள்ளியங்கிரிக்கு?
சாமி, நம்ம நோயற்ற வாழ்வு குறையற்ற செல்வம் அழியாத செல்வம் இங்கே இருக்கிறார் சிவன், தென்னாட்டு கைலகிரிநாதன். அதனால் இங்கே நம் வடநாட்டில் இருக்கிற இமயமலையை விட இதே உத்தமனான ஈஸ்வரன் இங்கே கும்பிட்றோம்.
ஓ,
உள்ளத்தில் அவர் யார் நல்ல பக்தர்களாக வராரோ அவர் உள்ளத்தில் எப்பவுமே குடியிருப்பார்.
குடியிரு. தரிசனம் எப்படி இருந்தது?
தரிசனம் சூப்பராக இருந்ததுங்க சார், நல்லா இருந்ததுங்க சார்.
நல்லா இருந்ததா? ஒரு சிவனை பற்றி ஒரு பாடல் ஒன்று.
பாடா. ஓம் நம் பார்வதி பதாய நம ஹரஹரா மகாதேவா. தென்னாட்டுடைய சிவமே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி, ஏகாம்பத்துறையன் தாயே போற்றி, பாகம் பொன்னொரு ஆனாகி போற்றி, கச்சேகம்பனி போற்றி போற்றி, காற்றோடும் நீரோடும் நெருப்போடும் மண்ணோடும் விண்ணோடும் ஆத்மோடும் கலந்த வெள்ளிங்கிரி ஆண்டவா கைலகிரிநாதா கைலாசமே வெள்ளிமலை ஆண்டவரே மகேஸ்வரா போற்றி போற்றி. நான்கு முகம் திருமால் பூஜை செய்யும் லிங்கம், தூய சொல் புகழும் பேரும் பேரொலில் லிங்கம், பிறவியின் பெரு என்னும் துயரம் போக்கிடும் லிங்கம், வணக்கம் ஏற்ற சதாசிவலிங்கம், வணக்கம் ஏற்ற வெள்ளிங்கிரி மலையில் குடிகொண்டிருப்பவர் சுயம்பலிங்கமே போற்றி, மனோமணித்தாயே போற்றி போற்றி.
ரொம்ப அழகாக உள்ளது அப்படியே பாடிட்டீங்க ஐயா. இத்தனை வருஷம் வரீங்க, புதுசாக வராங்கன்னா வெள்ளியங்கிரிக்கு எதுக்கு வரணும், அதை பற்றி சொல்லுங்கள். வந்தால் என்னென்ன கிடைக்கும்?
அதாவது புதுசாக வந்தாலும் ஒரு நெற்பயிர் வைக்கிறோம், நாற்றாங்கால் விடுகிறோம், அதில் நல்லா நெல் நல்லா விளையும். அது மாற அவர்கள் அவருடைய நாமத்தை, குரு நாமத்தை யார் சிவனடியாராக இருக்கிறாரோ அவர் நாமம் பற்றினால்தான் அவர் நாமம் பிடிக்க முடியும்.
பிடிக்க முடியும்.
அதனால் இங்கே வருவர்களுக்கெல்லாம் அவரே குரு, அவரே தலைவர், அவரே எல்லாம்.
ஓகே, ரொம்ப நன்றிங்க, அருமையாக சொல்லிட்டீங்க. 30 வருஷமாக தொடர்ந்து வந்துட்டுருக்கீங்க.
ஆமாம் சார்.
ஓகே. ஊர் கோபிச்செட்டிப்பாளையம்.
கோபிச்செட்டிப்பாளையம் பக்கத்தில் டிஎன் பாளையம்.
ஓகேங்க, ரொம்ப நன்றிங்க.
ஆ சரி சரி.
எத்தனை பேருங்க ஐயா வந்தீங்க?
நாங்கள் 2 பேர் தான் வந்தோம்.
2 பேர் தான் வந்தீங்க. நீங்கள் எத்தனை வருஷமாக வரீங்க?
ஆமாங்க.
நான் 25 வருஷமா.
25 வருஷமாக வரீங்க.
ஆ
ஓகேங்க. சிவன் பக்தன், தீவிர சிவ பக்தர்கள்.
இது ஆமாங்க.
ஓகேங்க.
இதில் எதில் விளம்பரம் வருங்களா? இதில்?